அன்புடையர் வணக்கம். நான் ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம் பேசுகிறேன். எங்கள் இல்லம் முன்னாடி பார்த்திங்கன்னா ஏ பழமரம் நட்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் மற்ற செடிகள்லாம் வந்து இயற்கை முறையில் செடிகளாக வந்து நம்ம நட்டு வச்சுருக்கோம் எங்கள் வீட்டு வாசலில். அது இல்லாமல் ஒரு லெட்டர் பாக்ஸ் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு லெட்டர் பாக்ஸ் அஞ்சல்லாம் வரும். அந்த அஞ்சல் பெட்டிக்கு முன்னாடி ஒரு லெட்டர் பாக்ஸ் வச்சுருக்கோம். அந்த லெட்டர் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா விதைகள்லாம் பப்ளிக் வந்து பார்த்திங்கன்னா விதைகள்லாம் வந்து எடுத்துன்னு வந்து வைப்பாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. இந்த சைடில் நடைபாதை வாசிகள் வந்து நடைப்பயிற்சி எடுக்கும்போது விதைகள்லாம் எடுத்துன்னு வந்து எங்கள் லெட்டர் பாக்ஸ் மேலே வைப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா மகிடம் விதை, நெட்டிலிங்க விதை, பாதாம் விதை, இந்த நடைப்பயிற்சி எடுக்கும் பயனாளி வந்து என்னென்ன விதைகள் கிடைக்கிறதோ அந்த விதைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய தபால் பாக்ஸ், என்னுடைய இல்லத்தினுடைய தபால் பெட்டி, தபால் பெட்டிக்கு மேலே தான் வச்சுருக்காங்க. இது ஏன் இதை சொல்ல வரேன்னா, யாரோ ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்தினுடைய விதைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதை நான் காய வச்சேன். தற்போது பொழிந்த மழையில் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக முளைச்சி முளை விட்டு அந்த நெகிழியில் இருந்து பிளாஸ்டிக் பை இந்த நெகிழியில் வந்து வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த காட்சியை தான் நான் இப்போது உங்களுக்கு காட்டுறேன். ஒரு காற்று போவதற்கான ஒரு சின்ன பகுதியை வந்து நான் அந்த நெகிழியில் கிழித்து வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதைகள்லாம் வந்து முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தா எப்படியும் ஒரு நூற்றுக்கு மேலான விதைகள், குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு நாற்றுகள் இருக்கும் போல் இருக்குது. ஏன் பதிவு செய்கிறேன்னு சொன்னால், ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு விருட்சமும் சக்தியும் உள்ளது இந்த பூமியில். அதுபோல் பறவைகளும் தன்னுடைய கடமைகளை செய்வது. நம்மளுடைய மனிதர் நம் பிறந்து இந்த பூமியில் நாம் ஒரு மரக்கன்றை நடுவதற்கு யோசனை செய்கிறோம். ஆகையால் காற்றும் நீரும் இலவசமாக கிடைக்கிறது. அதை அலட்சியமாக நாம் எடுத்துக்கொண்டு தான் இன்று வரையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பறவைகளும் விலங்குகளும் தங்கள் கடமையை செய்து பல்லுயிர்களுக்கு பலனளிக்கும் விதமாக பல்லுயிரை பாதுகாக்க சேவை செய்து வருகிறது. ஆகையால் நாம் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு பழங்களிலும் ஒவ்வொரு விதைகளிலும் அதை வீணாக தூக்கி எறிய வேண்டாம். எறியாமல் உங்கள் பகுதிகளில் ஏதாவது ஒரு மண் தரை பகுதிகளிலோ இல்லை தொட்டிகளிலோ இல்லை மாடியில் இருக்கும் தொட்டிகளிலோ வைத்து அந்த விதையை வந்து மறுமுறை மறுஜன்மம் எடு எடுக்க வகையில் பல்லுயிர்களுக்கு அது கனி, பழம், காய்கள் கொடுத்து தேனீக்களுக்கு பூக்கள் கொடுத்து உதவ இந்த நேரத்தில் உங்களோட உங்களோட பணிவான கவனத்துக்கு இதை எடுத்து வைக்கின்றேன். இனியும் நம் நேரத்தை கடக்காமல் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு மரங்களை வளர்ப்போம். நமது பிள்ளைகளை குழந்தைகளைப் போல பாதுகாப்போம். இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். இது அரச மரம் விதைகள் நிறைய முளைச்சிருச்சு. ஒரே ஆச்சரியமாக இருக்குது.